என்னை பார்த்ததும் என் அத்தை மகள் வெட்கத்தால் ஓடி ஒளிந்து கொண்டாள். இப்படியே இங்கிருந்து போகிற போது கண்ணில் பட்டோன்னு வெக்கம் வந்து அந்த பொண்ணு தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாமல் உள்ளே மறைந்து கொண்டாள். இதை ஒளிந்து கொண்டாள் என்று சொல்றோம். பண்டைய தமிழ் மரபில் இருந்த பல்வேறு பழக்க வழக்கங்கள் இன்று இல்லாமல் ஒளிந்து போயின, ஒளிந்து விட்டன. அது ஒளிந்து கொண்டாள், இது ஒளிந்து விட்டன. அதுக்கு வேற ஒளிந்து, இதுக்கு வேற ஒளிந்து. அது வந்து என் கண்ணில் படாமல் பாதுகாப்பாக இருப்பது. ஒளிஞ்சு போச்சுன்னா இல்லாமலே போய்விட்டது. காலராவை ஒழித்து விட்டோம், அம்மை நோயை ஒழித்து விட்டோம் என்றால் கவனமாக இந்த லகரம் போட வேண்டும். இனிமேல் இல்லை. இன்னொரு சொல் இருக்கிறது, ஒளிர்ந்தது. ஒளிந்தது, ஒளிந்தது, ஒளிர்ந்ததுன்னு ஒரு சொல் இருக்கு. ஒளிர்ந்ததுன்னா பிரகாசித்தது, அப்படி ஷைன் பண்ணிச்சு. இந்தியா ஒளிர்கிறது, இந்தியா ஒளிர்கிறது. அப்போ ஒளிர்கிறது வேற, ஒளிர்ந்தது வேற, ஒளிந்தது வேற, ஒளிந்து கொண்டால் வேற. ஒளிந்து, ஒளிந்து, ஒளிர்ந்து, இந்த மூன்று சொற்களையும் இடம் பார்த்து சரியாக பயன்படுத்த வேண்டும், சரியாக ஒலிக்கவும் வேண்டும்.